அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். கவுன்சிலிங்க்கு வரக்கூடிய பெண்கள், எஸ்பெஷலி திருமணமான பெண்கள், அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான ஆன்சர் தெரியல, புரியல, தெரியாது, புரியாது அப்படின்றதுதான். அது என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, ஆர்கசம். உடலுறவின் போது உச்சகட்டத்தை அடைஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல, புரியல, என்னால ஃபீல் பண்ண முடியல அப்படின்ட்டு. ஆர்கசம் அப்படின்னு சொல்றது வந்து உடலுறவின் உச்சநிலை. இதுதான் ஆர்கசம் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தமிழ்ல உடலுறவின் உச்சநிலைன்னு சொல்லுவாங்க. இதை அடையறதுல நிறைய பேருக்கு வந்து பிரச்சனை இருக்கு. ஆர்கசம்னா என்னன்னு தெரியாமலே செக்ஸ் வாழ்க்கை வாழறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப ஆண்களுக்கு வந்து விந்து வெளிப்பட்ட உடனே அவங்களுக்கு அந்த ஃபீலிங்கை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆனா பெண்களுக்கு வந்து அந்த உடலுறவுல உச்சகட்டத்தை அடைஞ்சாங்களா இல்லையான்றத அவங்களால மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். நிறைய பெண்களுக்கு வந்து ஃபேக் ஆர்கசம் தான் அது ஆர்கசம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஓகேவா? இப்போ பெண்கள் உடலுறவு வைக்கும் பொழுது ஆர்கசம் ரீச் ஆகுறதுல நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்கு. முழுமையான இன்பத்தை அனுபவிக்காம அறக்குறையிலே முடிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு விதமான செக்ஸ்ல வெறுப்பும் தலைவலியும் உடல் சோர்வும் செக்ஸே வேணாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கும் வரும். சோ ஒவ்வொரு முறையும் செக்ஸ் வைக்கும் பொழுது அந்த ஆர்கசம் ரீச் ஆகிறதுக்கான வழி என்னவோ அந்த வழியை வந்து நீங்க பின்பற்றணும். ஆர்கசத்தை ரீச் ஆகிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. முதல்ல முக்கிய தேவை நல்ல உடல் ஆரோக்கியம். நல்ல உடல் ஆரோக்கியமா இருந்தாலே அந்த ஆர்கசத்தை முழுசா வந்து நீங்க ஃபீல் பண்ண முடியும். ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ற பெண்களுக்கு வந்து ஆர்கசம் வந்து ஈஸியா ரீச் ஆக முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குறிப்பா இடுப்பு தொடர்பான உடற்பயிற்சிகள் செய்யும் பெண்களுக்கு அந்த ஆர்கசம் ரீச் ஆகிறதுல எந்த ஒரு சிரமமுமே இல்லை, ஈஸியா வந்து அவங்க வந்து ஆர்கசம் ரீச் ஆகுறாங்க அப்படின்ட்டு ஒரு ரிசர்ச் சொல்லுது. இது தொடர்பான ஒரு ரிசர்ச்ல எண்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, நாங்க இடுப்பு சம்பந்தமான உடற்பயிற்சியை வந்து நாங்க ரெகுலரா வந்து செஞ்சுட்டு வரோம், அதனால நாலு வாரத்திலே எங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு, நல்லாவே ஆர்கசம் ரீச் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே உடற்பயிற்சி அப்படின்றது வந்து உடல் மட்டுமே ஆரோக்கியமா இருக்காது, செக்ஸ் வாழ்க்கையும் நல்லாவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு பார்த்துக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும்பொழுதே செக்ஸும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் தானா வந்துருது. உங்களுக்கு எந்த பொசிஷன்ல கம்ஃபர்டபுளா இருக்கோ, எந்த பொசிஷன்ல நீங்க எக்ஸ்ட்ரீமா பிளஷரை ஃபீல் பண்றீங்களோ அந்த பொசிஷன்ல நீங்க செக்ஸ் வச்சீங்க அப்படின்னா ஆர்கசம் வந்து ஈஸியா ரீச் ஆகலாம். உங்களுடைய தேவைகள் என்ன, அதாவது பெண்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றது கணவர்கிட்ட ஒளிவு மறைவு இல்லாம பேசி, எனக்கு இந்த பொசிஷன்ல வந்து செக்ஸ் வச்சா I feel more pleasure, எனக்கு வந்து ஆர்கசம் ரீச் ஆகுது அப்படின்றத நீங்க அவர்கிட்ட ஷேர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த செக்ஸ் லைஃப் வந்து நல்லா ஹாப்பியா இருக்கும். மனைவி செக்ஸ பத்தி கணவன் கிட்ட ஓப்பனா பேசுறதுனால கணவனுக்கு வந்து மனைவியுடைய தேவை அதிகம் அப்படின்றதெல்லாம் தவறா வந்து புரிஞ்சுக்க கூடாது. ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசுங்க. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி ஒரு சந்தோஷமான செக்ஸ் வாழ்க்கையை வாழும்பொழுது அது கிவ் அண்ட் கெட் பாலிசியா மாறும். கணவனுக்கும் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும், மனைவிக்கும் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பவுமே செக்ஸ் வைக்கும் பொழுது மனசை லைட்டா வச்சுக்கணும். ஏதோ ஒரு பழைய விஷயத்தை நினைச்சுக்கிறதோ அல்லது பிரச்சனைகளை நினைச்சுக்கிறதோ அல்லது தேவையில்லாத விஷயங்கள் நினைச்சுக்கிறதோ வந்து கூடாது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பாட்டு அல்லது வந்து ஒரு ஊதுபத்தி அல்லது வந்து ஒரு பெர்ஃபியூம் இதெல்லாம் நீங்க போட்டு ஒரு நல்ல குளியலுக்கு அப்புறம் நீங்க வந்து செக்ஸ் வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஈஸியா ஆர்கசம் வந்து ரீச் ஆக முடியும். ஆர்கசம் ரீச் ஆகிறதுக்கு வைப்ரேட்டர் யூஸ் பண்றதுக்கு நீங்க வந்து எந்த ஒரு விதத்திலையும் தயங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து ஒரு ஸ்டிமுலேட்டர் தான். ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்தோ அல்லது நீங்க செல்ஃபாவோ கூட உங்களுக்கு எங்க, அதாவது ஜி ஸ்பாட் ஆர்கசம் வேணுமா அல்லது வந்து கிளிட்டோரியல் ஸ்டிமுலேஷன் வேணுமா அப்படின்றத நீங்க டிசைட் பண்ணி வைப்ரேட்டர் வந்து தேவைப்பட்ட வந்து யூஸ் பண்ணலாம். எப்பவுமே ஒரு செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செக்ஸை பத்தி, அதாவது ப்ரீவியஸ் செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ்ல எப்படியெல்லாம் பிளஷர் இருந்தது அப்படின்றத நீங்க நினைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்வலா அந்த லூப்ரிகேஷன் ஃப்ளூயிட் செக்ரீட் ஆகுறதுனால ரொம்ப குயிக்காவே உங்களால அந்த ஆர்கசம் வந்து ரீச் ஆகும். அதாவது செக்ஸ் கற்பனை என்பதே ஒரு ஸ்டிமுலேட்டர் தான். சோ செக்ஸுக்கு முன்னாடி அந்த செக்ஸை பத்தி நீங்க கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால முழு அளவு இன்ட்ரெஸ்டோட ஈடுபடுறது மட்டுமே இல்லாம ஆர்கசமும் ஈஸியா ரீச் ஆக முடியும். செக்ஸ் டைம்ல செக்ஸை பத்தி மட்டுமே பேசுங்க. அந்த நேரத்துல உங்க பார்ட்னர் கிட்ட வேற எதையாவது பத்தி பேசி பல்ப் வாங்கிடாதீங்க. வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. முக்கல், முனகல், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அதாவது அவங்க என்ன வேணாம்னு சொல்றாங்களோ அதை செய்ய ட்ரை பண்றது, ஆனா கட்டாயப்படுத்தக்கூடாது, அதை செய்ய ட்ரை பண்றது, அதன் மூலமா வரக்கூடிய ஒரு கிளுகிழுப்பு, சந்தோஷங்கள், இது எல்லாமே வந்து அந்த செக்ஸ் வேட்கையை வந்து அதிகப்படுத்துறதுனால உங்களுக்கு ஈஸியா ஆர்கசம் ரீச் ஆக முடியும். நிறைய பேர் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா செக்ஸ் படங்களை வந்து பார்த்துட்டு அந்த மாதிரி செக்ஸ் ஒர்க்க ட்ரை பண்ணுவாங்க. செக்ஸ் படம் பாக்குறது வந்து தப்பு இல்லை, அதே சமயத்துல அதுல உள்ளது மாதிரியே நீங்க நடக்கணும் அப்படின்னு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது உங்க மூடையும் ஸ்பாயில் பண்ணும், உங்க பார்ட்னருடைய ஹாப்பினஸையும் ஸ்பாயில் பண்ணும். ஏன்னா அதுல நிறைய எடிட்டிங் டெக்னிக்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்றதுனால ரொம்ப நேரம் செக்ஸ் வைக்கிற மாதிரியும் ரொம்ப நேரம் அவங்க வந்து அதுல இன்வால்வ் ஆகுற மாதிரியும் காமிப்பாங்க. சோ செக்ஸ் படம் பாருங்க, பட் ஆனா அதுல உள்ளத மாதிரி நடக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. எப்பயுமே செக்ஸ்க்கு முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உங்க பார்ட்னர் கூட ரொம்ப நேரம் ஃப்ரீயா மனசு விட்டு பேசுங்க. அந்த மனசு விட்டு பேசும்பொழுது அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குதோ அதை பத்தியும் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குமோ அதை பத்தியும் பேசுங்க. அதுல வந்து செக்ஸை பத்தின சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி பேசலாம், அது வந்து தப்பே கிடையாது. அந்த மாதிரி உணர்வு ரீதியா தூண்டப்படும் பொழுது ஒரு சின்ன சின்ன முத்தங்களோட, சின்ன சின்ன அணைப்புகளோட, சின்ன சின்ன தொடுதல்களோட நீங்க வந்து இன்வால்வ் ஆகும் பொழுது ஈஸியா வந்து ஆர்கசம் வந்து ரீச் ஆக முடியும். சப்போஸ் உங்களால ஆர்கசம் ரீச் ஆக முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அல்லது ஆர்கசம்னா என்னன்றதை வந்து உங்களால ஃபீல் பண்ண முடியல அப்படின்னா நீங்க ஒரு செக்ஸ் தெரப்பி கவுன்சிலிங் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அது உங்க செக்ஸ் லைஃபை நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணும். சந்தோஷமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.